நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான தக்காளி வடகம் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் போதுமானதாக இருக்கும். இதில் பேக்கிங் சோடா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். தக்காளி சாதம், தயிர் சாதம், தயிர் சேமியா, அதுக்கப்புறம் பருப்பு சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால நம்ம ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப ஹைஜீனாகவும் நம்ம பண்ணலாம், சுத்தமாகவும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கலர் சேர்க்காதனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஆயிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணாது. நல்லா மொறுமொறுன்னு அப்படியே கையில் வச்சோன்னா கரைஞ்சிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம வேக வச்ச அரிசி தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் ரைஸை வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸ் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த ரைஸ் வந்து சூடாகவும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஆறியும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிக்சியில் ரெண்டு கப் அரிசி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், வரமிளகாய், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தக்காளி. கிட்டத்தட்ட மூணு தக்காளி தேவைப்படும். நான் முதல்ல ரெண்டு தக்காளியை போட்டுட்டு நான் அரைக்கும் போது ஒரு தக்காளி போடுறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வடகம் ரொம்ப ஸ்மூத்தாக வரும். இதே வந்து மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணாலும் ஆட் பண்ணலாம். இப்போ மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைக்கிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைங்க. ஏன் அப்படின்னா அந்த தக்காளிலேயே தண்ணி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதிகமாக தண்ணி விட்டுறக்கூடாது. இப்போது நான் தக்காளி அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஃபைனாக அரைக்க போகிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனாக அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரவுண்டாக வடகம் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக அரைக்கும்போது உங்களுக்கு கில்லு வடகமெல்லாம் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் போடலாம். இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் பவுச்சிலேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர்லேயோ போட்டுட்டு நல்லா நீளமாக இழுத்து விடலாம். இல்லை முறுக்கு குழலில் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எடுத்து ஊற்றுற மாதிரி வரணும். அதே சமயம் திக்காகவும் இருக்கக்கூடாது. இதுதான் பர்ஃபெக்டான பதம். இந்த பதத்தில் நம்ம ஒரு கவர் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டை தாங்கக்கூடியது. நல்லா சூடாக ஊற்றினா கூட எதுவும் ஆகாது. ஆனால் நம்ம சூடாக ஊற்றலை. இதில் போட்டு நம்ம வந்து பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த பேப்பர்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியும். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா நிறைய இடம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீளமாக ஷீட் போட்டுட்டு அதில் கூட நீங்கள் ஊற்றலாம். அதே சமயம் வடகம் அப்படிங்கிறது காற்று இல்லாத காலத்தில் நம்ம போடுறது ரொம்ப நல்லது. இப்போது நம்ம ஊற்றிட்டு ஒரு கரண்டிக்குள்ளே தான் ஊற்றணும். அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். திக்காக இருக்கக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ ஜென்டிலாக நீங்கள் ரொம்ப திக்காக இல்லாமல் அப்படியே வந்து ரேண்டமாக அப்படியே வந்து ரவுண்டாக பண்ணி விட்டுருங்க. இது ஈக்குவலாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது காயும் போது ஆட்டோமேட்டிக்காகவே ரவுண்டாக வந்துடும். இதில் நான் தக்காளி போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இதில் தயிர் போடலாம், லெமன் போடலாம், பாலக்கீரை ஃப்ளேவர் கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் புதினா கொத்தமல்லி ஃப்ளேவர் இருக்குது, அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை கூட பண்ணலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். ரெண்டாவது அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய அப்பளமாக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே மெத்தடில் நீங்கள் ரெண்டு கப் அரிசி போட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரகம், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான vadagam, ரொம்ப மொறுமொறுன்னு வரும். அதே சமயம் நீங்கள் அரிசியோடு சேர்த்தி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை சேர்த்தி அரைக்கும்போது அது ஒரு சிம்பிளான வடகமாயிடும் உங்களுக்கு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே மூணு வகையான vadagam போட்டிருக்கேன் Uthami Kitchen. ஃபஸ்ட்டு கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற வெங்காய ulundhu vadagam, அதுக்கப்புறமா கிள்ளு vadagam போட்டிருக்கேன், kool vadam. இதெல்லாமே வந்து நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இதனோட பதம் மட்டும் ரொம்ப முக்கியம். கெட்டியாக இருக்கவே கூடாது, ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும். இந்த மாதிரி பதத்தில் ஊற்றும் போது மட்டும்தான் நமக்கு அந்த மிடில் வந்து விரிசல் இல்லாமல் வரும். நீங்கள் திக்காக ஊற்றிட்டிங்கன்னா மிடில் வந்து விரிசல் வந்துடும். பட் அது தப்பு கிடையாது, அது ஃப்ரையை ஃப்ரை பண்ணும்போது பர்ஃபெக்டாக தான் வரும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பாயில்டு ரைஸாக யூஸ் பண்ணியிருக்கேன், ராய் ரைஸ் எல்லாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டே நம்ம காய வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கே வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகிடும். ஆனால் ஷீட்லேருந்து வராது, ஜென்டலாக மட்டும் ஓரத்தில் மட்டும் விட்டு வந்திருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம ரூமில் வச்சுட்டு செகண்ட் எடுத்து நம்ம வெயிலில் வைக்கணும். இதே மாதிரி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வச்சேன். ஒரு சேஃபர் சைடு நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்று பொரிச்சு பார்க்கணும். இன்கேஸ் அது வந்து எலும்பி வரல அப்படின்னா சொத சொதன்னு இருக்குன்னு அர்த்தம். நான் செகண்ட் டே என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ஷீட்லேருந்து எடுத்து திருப்பி வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ரெண்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு திரும்ப ஒரு நாள் காய வச்சேன். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடுச்சு. ஸோ இந்த காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் வரைக்குமே வரும். இடையில கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சொத சொதன்னு ஏதாவது ஆகிற ஆகாது இருந்தால் குளிர்காலத்தில் அப்படி ஆகிற மாதிரி இருந்தால் நல்லா வெயிலில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி தயிர் சாதம், தயிர் சேமியா எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் இதை பொரிக்கும் போது நல்ல சூடான எண்ணெயில் பொரித்து பொரிக்கும் போது தான் அது நல்லா உப்பி பெருசாகும். நம்ம போட்டதுலேயே ரெண்டு மடங்கு பெருசாயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர் தான். ரெண்டு கப் அரிசி மிக்சியில் போட்டு அப்படியே எடுத்து நம்ம பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெப்சைட்லேயுமே நிறைய vadagam ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த வெயில் காலத்துக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் vadagam எல்லாமே. கூடிய சீக்கிரமாக ஜவ்வரிசி vadagam எப்படி பர்ஃபெக்டாக கடையில் கிடைக்கிற மாதிரியே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன்.